தமிழ்நாடே திரும்பி பார்க்குற திருச்சி மாவட்டத்துல இன்னைக்கு சாமானியனும் இடம் வாங்கலாம்னு சொன்னா நம்புவீங்களா? அட ஆமாங்க. இன்னைக்கு the fastest developing educational and industrial காரிடர்னு சொல்லப்படுற திருச்சி திண்டுக்கல் ரோடு ஆகட்டும், திருச்சியே வாயடிச்சு போற அளவுக்கு குடியிருப்புகள் வளர்ந்துட்டு வர திருச்சி வயலூர் தோகைமலை ரோடு ஆகட்டும், அது மட்டும் இல்லாம இன்னைக்கு எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருக்கிற கரூர் அவுட்டர் ரிங் ரோடு ஆகட்டும், இந்த மூணு இடத்தையும் ஒன்னா இணைக்கிற இடம் தான் ஆச்சம்பட்டு ஆத்திமலை ரோடு. இந்த இடத்துல நம்ம vision properties அமைச்சிருக்கிற ப்ராஜெக்ட் தான் Vision's Flora. 9 ஏக்கர் பரப்பளவுல 190 மனை பிரிவுகளோட இன்னைக்கு சாமானியனும் இடம் வாங்க ஏதுவாக DTCP RERA approval, automatic solar street lights, 30 feet black top road, 7 feet compound wall, grand entry arch, security gate, 24/7 security guard, CCTV surveillance, சுத்தமான நல்ல நிலத்தடி நீர், 2 பூங்கா, இயற்கையான காற்று மற்றும் சுற்றுச்சூழலோட 10க்கும் மேற்பட்ட உலகத்தர வசதிகளோட இந்த மனைப்பிரிவை உருவாக்கியிருக்காங்க. 1200 சதுரடி கொண்ட மனைப்பிரிவு இன்னைக்கு 6 லட்சத்துக்கும் 7 லட்சத்துக்கும் விலை போயிட்டு இருக்கிற இந்த இடத்துல நம்ம vision properties வெறும் 4,80,000க்கு இப்படி ஒரு பிளாட்டை உங்களுக்காக உருவாக்கியிருக்காங்க. இன்னும் ஏன் காத்துட்டு இருக்கீங்க? உங்க போன் எடுங்க, ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்க. உங்களுக்கு பிடிச்ச பிளாட்டை உடனே புக் பண்ணுங்க.